Hi friends, welcome to Geethu Ramesh channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ mutton biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து mutton biryani வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை. பிரியாணிக்கு வந்து நான் மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட் கிடைக்கும். பொன்னிறமாக வரணும். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் பிரியாணிக்கு நம்ம செய்யணும். நாலு பச்சை மிளகா வந்து நான் முழுசாக போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. கீரை கீரி போடல, அப்படியே போட்டிருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போது கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பிரியாணி மசாலா வந்து நானே அரைச்சிக்குவேன். எப்படின்னா ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, வரமிளகா இதெல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சி வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்குங்க. இதை இதில் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்குது. இப்போது தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கக்கூடாது, காரமாயிரும்.
நம்ம பிரியாணிக்கு வந்து அரை கிலோ மட்டன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் மட்டன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம குக்கர் மூடி போட்டுட்டு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வீட்டில் சாப்பாடு செய்வோம்ல, அந்த அரிசி தான் நான் பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறேன். பார்த்துக்குங்க. இப்போ அரிசி போட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ mutton biryani எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வா, இல்லைங்க, நெய் ஊற்றிக்கலாம். அப்பா, நல்லா வாசமாக இருக்குது பிரியாணி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு mutton biryani பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், mutton biryani பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ அழகாக நல்லா வாசமாக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்குது பிரியாணி, mutton biryani.
மட்டன் நல்லா வெந்திருக்கு, பிரியாணியும் நல்லா வாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.